அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஃபைஸா. இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது Fried Onions. இது வந்து சாதாரணமாக நம்ம ஊர் பக்கம் செய்ய மாட்டோம் இந்த ரெசிபீஸ். இது தம் பிரியாணியோ அல்லது ஹைதராபாத் பிரியாணியோ nawab பிரியாணி அந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது இந்த Fried Onions மேலே தூவுனிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம சேனலில் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா
Fried onion செய்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஆனால் நிறைய பேர் வந்து அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரைட் ஆனியன்ஸை நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இப்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வெங்காயம் நீங்கள் எடுத்துங்க. அதில் மேலுள்ள தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணணும். ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். ரொம்ப திக்காக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்து அப்படி வேகாத மாதிரியே இருக்கும், பொரியாத மாதிரி இருக்கும். நிறைய பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் ஆகும். ஸோ ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு 5-6 வெங்காயமோ அல்லது அரை கிலோ வெங்காயமே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. ஸோ அதை இதை மாதிரி நீட்டு நீட்டமாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான பொரிக்கும் சட்டியில் நீங்கள் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு எண்ணெய், இந்த எண்ணெயை நம்ம பின்னாடி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய எண்ணெய் விட்டு நீங்கள் பொரிச்சாதான் அது வந்து நல்ல ருசி கொடுக்கும். ஸோ இது மாதிரி நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா எண்ணெயை ரொம்ப கம்மியாக ஊற்றிட்டு அதை வந்து டீப் ஃப்ரை ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒரே பல்காக ஒரே நேரத்தில் எல்லாத்தையுமே போடக்கூடாது. ஸோ தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொரிக்கணும். எண்ணெயில் இப்போ 1/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு 2 வெங்காயம் அளவுக்கு தான் நீங்கள் அதில் போட முடியும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கேப் இருக்கணும். பொரியும் போது அடுப்பை வந்து சிம்மிலேயே வச்சு தான் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ deep fry ஆகணும். இதே இது ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உடனேயும் கருகிடுமே தவிர உள்ளே வந்து அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி golden brown ஆற வரைக்கும் நீங்கள் நல்லா அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இது வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் தாராளமாக டைம் எடுக்கும். ஸோ நீங்கள் பல்காக பண்ணுறது நிறைய இப்போ பிரியாணிக்கெலாம் நிறைய போடணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளுக்கு முன்னாடியோ அல்லது உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது இந்த மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். நல்ல golden brown ஆன உடனேயுமே நீங்கள் ஒரு டிஷ்யூ பேப்பரை கீழே போட்டு அதுக்கு மேலே எடுத்து நம்ம எண்ணெயெல்லாம் வந்து அப்சர்வ் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சிடணும். ஸோ மீதி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரே மாதிரி தான். ஸோ இது வந்து நமக்கு 8 to 10 minutes time எடுக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக பொரித்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதை நம்ம நல்ல ஒரு கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு நல்லா பொரிக்கணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கலரும் வந்து நல்லா golden brown னுக்கு மேலேயே இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் தான் இதே இது நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கருகி போயிடும், அந்த ருசி கொடுக்காது. ஸோ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு பொரிக்கும் போது கையில் வச்சு பார்த்திங்கன்னா உடையும். ஸோ அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து அதை பண்ணிக்கணும். எண்ணெய் எல்லாத்தையுமே எடுத்துட்டு தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஹைதராபாத் பிரியாணிக்கு இந்த Fried Onions ரெடியாக செஞ்சு வச்சிட்டிங்கன்னா நமக்கு செய்யும்போது ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக செய்யக்கூடிய Fried Onions recipe நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.